சமய நல்லிணக்கத்தை சீர்குலைக்க முயலும் மதவாத சக்திகள் thiruparankundramத்தில் வழிபாட்டு தலத்தை வன்முறை களமாக மாற்ற துடிப்பதற்கு அரசியல் கட்சித் தலைவர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளனர். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வெளியிட்டுள்ள அறிக்கையில், thiruparankundram மலை உச்சியில் வழக்கமாக கடந்த பல 10 ஆண்டுகளாக தீபம் ஏற்றப்பட்டு வந்த உச்சிப்பிள்ளையார் கோவில் தீப மண்டபத்தில் தீபம் ஏற்றாமல் சிக்கந்தர் தர்காவிற்கு அருகே கார்த்திகை தீபம் ஏற்றுவதன் மூலம் சமய நல்லிணக்கத்தை சீர்குலைக்க முயலும் மதவாத சக்திகள் thiruparankundramத்தில் வழிபாட்டு தலத்தை வன்முறை களமாக மாற்ற துடிப்பது கடும் கண்டனத்திற்குரியது என்று குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் மதவாத சக்திகள் அரசியல் ஆதாயம் அடைவதற்கு thiruparankundramத்தில் சமூக அமைதியை கெடுக்க முயல்வதை அனுமதிக்க கூடாது. தமிழ்நாட்டு மக்களும் அதற்கு இடம் தர மாட்டார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். காலம் காலமாக பின்பற்றப்படும் மரபுகளை மீறி மதத்தின் பெயரால் மக்களை புலவுபடுத்த முயற்சிக்கும் இந்துத்துவ மதவாத சக்திகளை தமிழ்நாடு அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்றும் வைகோ வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆன்மீகத்தில் எப்போதும் அரசியல் கலக்கக்கூடாது, ஆன்மீகத்தை வைத்து கலவரம் செய்யக்கூடாது, அவ்வாறு செய்ய நினைப்பவர்களை அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். thiruparankundram மலை உச்சியில் தனது உத்தரவின்படி தீபம் ஏற்றப்படாத நிலையில் மனுதாரர் உயர் நீதிமன்றத்தில் பாதுகாப்பு பணியில் உள்ள CISF வீரர்களை அழைத்துச் சென்று தீபம் ஏற்ற நீதிபதி GR Swaminathan பிறப்பித்த உத்தரவு வன்மையான கண்டனத்திற்குரியது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் தெரிவித்துள்ளார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் வீரபாண்டியன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்து முன்னணியினர் thiruparankundram மலைக்கு சென்று அமைதியாக நடந்து கொண்டிருந்த தீப வழிபாட்டுக்கு இடையூறாக கலக சூழலை உருவாக்கியதையும் அமைதிப்படுத்த முயன்ற காவல்துறையினர் மீது கல்வீசி தாக்குதல் நடத்தியதையும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கடுமையாக கண்டிக்கிறது என்று தெரிவித்துள்ளார். இந்து முன்னணியும் அதன் ஆதரவு அமைப்புகளும் தமிழ்நாட்டில் மத மோதலை உருவாக்கி அரசியல் ஆதாயம் தேடும் மலிவான செயலில் சில ஆண்டுகளாக செயல்பட்டு வருகின்றன. இப்போது thiruparankundramத்தை மையப்படுத்தி தனது திட்டத்தை தீவிரமாக முன்னெடுத்திருப்பதை மதுரை மாவட்ட மக்களும் தமிழக மக்களும் ஆன்மீக நம்பிக்கையாளர்களும் கருத்தில் கொண்டு சமூக நல்லிணக்க சூழலை சீர்குலைக்கும் சக்திகளை நிராகரிக்க வேண்டும் என்றும் அனைத்து பிரிவு மக்களும் ஒன்றுபட்டு நின்று சமூக நல்லிணக்க சூழலை பாதுகாக்க வேண்டும் என்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் வீரபாண்டியன் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், thiruparankundram தமிழர் பாரம்பரியம், ஆன்மீக அமைதி ஆகியவற்றிற்குரிய புனித மலை என்று தெரிவித்துள்ளார். இந்த புனிதமான இடத்தை கூட அரசியல் லாபத்துக்காகவும் மோதலை உருவாக்கவும் முயற்சித்ததன் பின்னணியில் பாஜகவின் மாபெரும் சூழ்ச்சி வெளிப்பட்டுள்ளது என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஆன்மீகத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தி மோதலை உருவாக்கி தமிழ்நாட்டு அரசியலை கைப்பற்ற பாஜக முயற்சிப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். கலவரத்தை தூண்டும் வகையில் பாஜகவின் துணை அமைப்புகள் செயல்பட்டது அமைதிக்கும் நல்லிணத்திற்கும் விடுக்கப்பட்ட நேரடி அச்சுறுத்தல் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டை கலவர மேடையாக்கும் பாஜகவின் சதிகார அரசியலுக்கு வேல்முருகன் கண்டனம் தெரிவித்துள்ளார்.